எங்கள் வீட்டில் வந்து ஷூ கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. அந்த ஏடிஎம் இது வந்து நான் தான் யூஸ் பண்ணுறேன். அந்த பட்சத்தில் பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து ஆறாயிரத்தி எட்நூறுபா போட்டாங்க. சரி, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் ஏடிஎம் போயிட்டு ஏடிஎம் கேஷ் ஆட் பண்ணேன். கேஷ் ஆட் பண்ணால் வரல. சரி, வந்து கூகுள் இதில் வந்து செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் செக் பண்ணும்போதும் எனக்கு வந்து பதிமூணு கோடி பதினாலு லட்சத்தி பதினேழாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசு எனக்கு அக்கௌண்ட்ல மைனஸ் வந்திருக்கு. இதை வந்து நான் போய் பேங்க்ல கேட்டேன். அது பேங்க் வந்து டிஎம்பி. இந்த பேங்க்ல போயிட்டு மேனேஜரை கேட்டேன். கேட்டதுக்கு அவர் வந்து GST இதுல வந்து உனக்கு இவ்வளோ அக்கௌண்ட் வந்து நீ கட்ட வேண்டியதா இருக்கு, உன் சம்பளம் மைனஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாரு. அப்படி சொல்லும் போதும் நான் GST ஆஃபீஸுக்கு நான் தடவ முடியாது, நான் வந்து கூலி வேலை செய்யறேன், அதை நீங்க தான் பார்த்து கொடுக்கணும்னு சொன்னதுக்கு இல்லை அப்படி நான் கொடுக்க முடியாது, ஒரு நான் எழுதி தரேன், அது வந்து நீங்க GST ஆஃபீஸில் போயிட்டு நீங்க கம்ப்ளைண்டாக கொடுங்க, அவங்க வந்து அது கிளியர் பண்ணி கொடுப்பாங்க, உன் அக்கௌண்ட் வந்து வரும் அப்படின்னு சொன்னாங்க. இது GST ஆஃபீஸுக்கு வந்து நான் தாம்பரம் போனோம். நான் தாம்பரம் போகும்போது ஒரு நாளைக்கு வந்து எனக்கு ஐநூறு ரூபாய் தான் கூலி. எங்க வீட்டில் சம்பாதிக்கிறது வந்து ஆறாயிரம், அது மட்டும் தான் சம்பாதிக்கிறாங்க. இது நான் GST எப்படி கட்டுறது? ஒரு நாள் ஐநூறு ரூபாய் கூலிக்கு நான் GST நான் கட்ட முடியுமா? என் வீட்டு வருமானத்துக்கு எனக்கு பத்தலை. அப்படின்ற பட்சத்துல பதிமூணு கோடி நான் நாற்பத்தி ஏழு லட்சம் நான் எங்க கட்டுறது?
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளத்தில் எனக்கு பிஎஃப், லீவ் காசு, லே ஆஃப் எல்லாம் போய் எனக்கு ஆறாயிரத்தி எட்நூறுபா வரும், இல்லை ஏழாயிரம் ரூபாய் வரும். அவ்வளோதான் என் சம்பளம் மினிமம். வேற எதுவும் நாங்கள் இது பண்ணுறது இல்லை. அவங்க வந்து ஏதோ GST இதுக்கு காசு அவங்களுக்கு ஏதோ அப்ளிகேஷன் வந்துச்சாம், அது இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது எங்கே போய் நாங்கள் கேட்கறது? நாங்கள் பேங்க்ல வந்து தானே கேட்கணும். எங்களுக்கு அக்கௌண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒன் இயர் ஆகுது.
சென்னை தாம்பரம் போயிட்டு கேட்க சொல்றாங்க.
ஒன் இயர்ல வராத பிரச்சனை இந்த மாசம் மட்டும் எப்படி வந்துச்சு?
எவ்வளோ மைனஸ்ல காட்டுது?
பதிமூணு கோடியே பதினாலு லட்சத்தி ப பதினேழாயிரத்தி முந்நூத்தி ரெண்டு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது பைசா. இது வந்து மைனஸ்ல கம்மி. இன்னைக்கு வருஷ கணக்கான சம்ப சம்பாரிச்சுன்னா கூட எனக்கு அவ்வளோ காசு வராது. நான் வாங்குற அந்த ஆறாயிரம் ரூபாய்க்கு நான் பதிமூணு கோடிக்கு நான் எங்க போய் கட்டுவேன் நான்?